මහත්මයාව.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடமிருந்து.
குணசிறி ஒப்பந்த அடிப்படையில் ஓய்வு பெற்றதன் பின்னர் கலால்வரி திணைக்கள ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். எனவே அந்த நிலைப்பாடு தொடர்பாக நிதி அமைச்சினால் முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதியினால் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. குணசிறியின் சேவை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக இணைப்பாளராக செயற்பட்டு வரும் உள்நாட்டு இறைவரி சேவையின் விசேட தர அதிகாரியுமான UND ஜெயவீரவை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் கலால்வரி திணைக்களத்தின் ஆணையர் நாயகமாக நியமிப்பதற்கு நிதி அமைச்சினால் அமைச்சரவை பத்திரம் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
තුනා. එයත් කැබිනට් මණ්ඩලයේ අනුමත වුණා.
මේ වෙනකොට
தற்போது கலால் வரி திணைக்கள ஆணையாளர் நாயகம், அதேபோன்று மேலதிக ஆணையாளர், பிரதி ஆணையாளர்கள் நால்வர் நாட்டினை விட்டு செல்வதற்கு தயாராகி உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அவர்கள் நாட்டினை விட்டு செல்ல தடை விதிப்பதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதாகவும் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் உள்ளதா?
සූදානමක් තියෙනවා කියලා.
එවැනි තොරතුරක් නම් මෙතෙක් නම් අපිට පොලිසිය වාර්තා කරලා නැහැ.
அவ்வாறான தகவல் போலீசாருக்கு கிடைக்கவில்லை.
බුදු තොරතුරු වශයෙන් එහෙම විද්‍යාංශයට තියෙනවද කියන කාරණා මම දන්නේ නැහැ.
புலனாய்வு பிரிவினருக்கு அவ்வாறான தகவல் கிடைத்துள்ளதா என்பது தொடர்பில் எனக்கு தெரியவில்லை.
පොලිසිය වශයෙන් අපිට එවැනි තොරතුරක් නම් නැහැ.
எனினும் போலீசார் என்ற வகையில் எமக்கு எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை.
එහෙම යන්න හිතන් ඉන්නවනම් යන්න එපා කියලා මේ වෙලාවේ
அவ்வாறு செல்வதற்கான எண்ணம் காணப்படுமாயின் இந்த நேரத்தில் செல்ல வேண்டாம் என்று கூறுகின்றோம். தவறிழைக்கவில்லை என்றால் இந்த சந்தர்ப்பத்தில் செல்ல வேண்டிய தேவையில்லை.
වැරදි කළා නැත්තම්.